Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அழகான விடியலில் தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடக்கூடாது. ஒரே ஒரு முறை கேட்டுப்பார். நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நீயே ஆச்சரியப்படும்படி அற்புதம் நடக்கப் போகிறது. என் தங்கமே, சில பேர் சுயநலவதிகளாக ஆகிவிடுகிறார்கள். அவர்களுக்கு அவர்களை பற்றி தான் கவலை. சில பேர் தவறான எண்ணங்களோடு எப்போவுமே இருக்கிறதுனால் அடுத்தவங்களை பற்றியும் அவங்க எப்போதும் தப்பால் தான் நினைப்பார்கள். இதயத்தில் வெறுப்பை மட்டுமே குடி வைக்கிறவர்கள் எப்போவுமே வெறுப்பாகத்தான் நடந்துக்கிடுவார்கள். அடுத்தவங்களோட சந்தோஷத்திலையும் அடைகிற சுகத்திலையும் அவங்க இதயம் லயிக்கவே லயிக்காது. செல்வமே, அவர்களை பற்றித்தான் நினை நினைத்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் இதயம் என்னைக்குமே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், வயிறும் எரிந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லோரும் இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வாழணும் என்று தான் சொல்கிறேன். அவர்களை விட்டு ஒதுங்கி வாழ்ந்து விடு தங்கமே. அவர்கள் சொல்லும் எந்த விஷயத்தையும் பெரிதாகவே எடுத்துக்கிடக்கூடாது. அப்படிப்பட்ட பேச்சும் என்னைக்கும் உன்கிட்ட வரக்கூடாது. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள போய் திருத்தணும்னு நினைக்கிற மனிதன் தன்னை திருத்தணுங்கிற எண்ணத்தையே அடியோடு மறந்து போய் விடுவான். இன்னைக்குத்தான் வாழும் வாழ்க்கைக்கு குணம்தான் அடிப்படைன்னு காரணம் எவன ஒருவன் புரிஞ்சுக்கிறானோ அதுதான் சரிதான், அது அதுதான் சரி. என் செல்வமே, மற்றவங்களை உடலாலையும் சொல்லாலையும் காயப்படுத்துகிற உன்னை ஒருவேளை விதி காயப்படுத்துச்சுன்னா அவங்க திருந்தினாலும் பிரயோஜனம் இருக்க போவதில்லையே. நீங்கள் எல்லாமே உணர்ந்தவர்கள் தானே. இப்படிப்பட்டவங்களை நல்ல பாதைக்கு உன்னால் கொண்டு வர முடியாதா? கொண்டு வர முயற்சிக்கணும். மனம் மட்டும் மாயையில் சிக்கிக்கிடக்கூடாது. இந்த கலியுகத்தை பொறுத்தவரை அநியாயமும் அக்கிரமும் பண்ணுற ஜனங்க தான் அவங்க பண்ணின பாவத்துக்கு உண்டான கர்ம பலனை இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்க வேண்டி வரும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. நீயோ அவர்களை பற்றி யோசித்து கொண்டே இருக்கிறாய். அவர்களுக்கே புரியாத போது நமக்கேன் வம்பு? கோபத்தை ஏற்படுத்துபவர்கள், ஆத்திரப்படுபவர்கள் சீக்கிரமே வாழ்க்கையில் அழிவைத்தான் சந்திப்பார்கள். உலகத்தில் பல பேர் இப்போ இந்த தப்பை தான் பண்ணுகிறார்கள். வைரத்துக்கும் கல்லுக்கும் உள்ள வித்தியாசம் சனங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. நிச்சயம் அதை தெரிஞ்சே ஆகணும். அப்பத்தான் அழிவை சந்திக்க மாட்டார்கள். நல்ல திருப்பம் வேண்டுமா தங்கமே? இந்த பூமியில் காத்திருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்திலையும் ஊடுருவி பார்த்து உயிர் சக்தியாக இருக்கணும்.
நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி உனக்குள்ளே வரப்போகிறேன். என்னை ஒரு முழு மனதாக நம்பியவர்களுக்கு மட்டும்தான் நல்ல நல்லது செய்வேன். நம்பித்தான் பாரேன், உன் வாழ்க்கையில் பொன்னான புதிய திருப்பமே ஏற்பட்டுவிடும். இந்த வெள்ளிக்கிழமை சொல்லும் அறிவுரையை கேட்டு நடந்துக்கோ தங்கமே. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாதுன்னு மட்டும் நீ தெரிஞ்சிக்கோ. உண்மையான பக்தர்களுக்கு உன் சாயப்பா எப்போதுமே அடிமைதான். பக்தி மட்டுமே என்னை பரவசமடைய வைக்கிறது. உள் மனசுல நம்பிக்கையோடு என் விழிகளில் வழி கேட்டா உன்னம உன்னதமான அற்புத பாதையை அதை அமைத்து தந்துவிடும். உனது விருப்பங்களில் பூர்த்தி செய்யும் போது நான் பூரிப்படைகிறேன் தங்கமே. உனக்கு தரிசனம் கொடுக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னாடி ஓடோடி வந்து நிற்பேன். பார், அதிசயம் நடக்கும். ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து நின்றால் உன் சாயப்பா உன் கூட இருக்கிறார் என்பதை மட்டும் நினைச்சிக்கோ. வாழ்க்கையை விட பெரிய வழிகாட்டி எதுவும் வேறு எதுவுமே இல்லை. வாழ்க்கையை விட உனக்கு சொல்லிக் கொடுக்கிறவங்களும் யாரும் இல்லை. எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறது, உண்மைதானே? ஆனால் எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிந்து விடுகிறது. வயதுக்கு தகுந்த சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் வயதுக்கு மீறிய துன்பத்தை இந்த வாழ்க்கை, உண்மைதானே? ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இதுவும் கடந்து போகும். சில பேர் உன்னுடைய வேலையை வெறுக்கவும் செய்யலாம், சில பேர் யோசனை கூட சொல்லலாம். மனசை மட்டும் திறந்து வைத்துவிடு. நல்லது கெட்டது இரண்டையும் சரிசமமான கண்ணோட்டத்தில் பார்க்க முயற்சி செய். என்னைக்கு நீ பயிற் பயிற்சி சென்றதையும் பயிற்சி பண்ணுறதை விட்டு விடாதே. ஏன்னா பயிற்சியின் முடிவுதான் வெற்றி. தவறுகளை பார்த்து பயப்படாதே. தவறுகள் தான் உனக்கு எது சரின்னு காட்டும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் உன்னோட தன்னம்பிக்கை உனக்குள்ளே இருக்கிறங்கிறத மறந்து விடாதே தங்கமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அப்படியல்ல. அடுத்த கட்டத்திற்கு உன்னை மேம்படுத்தத்தான் தங்கமே. உனக்கான விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா நிறைவான விஷயம் அது அமையப்போகுதுன்னு தான் அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்காதே. அவர்களுடன் வாதம் செய்யாதே. அமைதியாக கடந்து செல். வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக போய் உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. எப்பவும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்க. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப்போகுது. அதனால் தான் தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என்று தான் சொல்கிறேன். கவனமாக கேட்டுவிடு. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டும் நீ அறிஞ்சிக்கோ. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மை இல்லாத உறவுகளுக்காக உன் மனதை புண்படுத்தி கொள்ளக்கூடாது. இதனால் பாதிக்கப்படுவது நீதான், நீ மட்டும்தான். கொடுப்பது கடவுள் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் குறையாது. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை மட்டும் யோசி, நேசி. அது உன்னை காயப்படுத்தாது. நீ தயங்கும் இடம் மட்டுமே தடைகளாக தெரியும். துணிகின்ற இடங்கள் எல்லாம் தடைகள் எல்லாம் தூசியாக மாறும். துணிந்து செயல்படு. தவறு நடக்கின்றதே என்று தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை கிடைக்காது.
சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசியே ஆகணும் தங்கமே. இல்லைனா உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆகணும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைனா பந்தி இலை முடிந்த வாழை இலை போல வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்பட்டு விடுவாய். பிறரை வெல்வதை விட உன் பலவீனங்களை நீ வெற்றி கொள்வதுதான் நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்தில் தலை சிறந்த மருந்து. மறந்துவிடு, மறக்க வேண்டியதை மறந்துவிடு, கடக்க வேண்டியதை கடந்து விடு. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பினால் தான் சாதித்து தான் பாரேன் என் பிள்ளை. உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்டகாலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. நீ என்னை கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணன் நான். உன் விதையை அவ்வப்போது மாற்றிக் கொண்டிருக்கும் கலியுக பிரம்மாவும் நான் தான். உனது கஷ்டங்களை அழிக்கும் ஈசனும் நான் தான். கோபத்தின் போது வெளிப்படும் அக்னியின் துக்கத்தின் போது வெளியாகும் கங்கையும் நான் தான். உன் நாசியில் வெளிவரும் வாயுவும் நான் தான். உன் அன்பு தந்தையும் நான் தான் தங்கமே. இறுதி வரை உன்னுடன் இருந்து உன்னையும் உன் துன்பத்தையும் நான் காப்பேன் என்று தேடி வரப்போகிறது என் பிள்ளைக்கு அதிர்ஷ்டம். அதை தவற விட்டு வ நழுவ விடாதே. வெற்றி வாய்ப்பு வருவது ஒரு சில நேரம்தான். அந்த நேரத்தை நீ தக்க வைத்துக்கொள். நீ நன்றாக இருப்பாய். உன் இல்லம் சிறக்கும், உன் குடும்பம் சிறக்கும் தங்கமே. உன் உள்ளமும் இல்லமும் நிறைந்து நிற்கப் போகிறது தங்கமே. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொள். இன்றைய விடியல் உனக்கான விடியல், இனிய செல் இனிய விடியல் தங்கமே. நீ விதைக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் விருட்சமாகி உன்னை உயர்விக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கர்ம வினைகளை போக்கிவிடப் போகுது, நீக்கிவிடப் போகுது. எதனால் தெரியுமா? நீ செய்யும் நல்ல செயல்களால். ஒரு மடங்கு செய்யும் நல்ல உதவிகள் நூறு மடங்கு பலனை கொடுக்கும் என்பதில் சிறிது மையமில்லை. எப்போதும் உன் முகத்தில் சிரிப்பு தான் இருக்க வேண்டும். இந்த நல்ல விஷயத்தை கூறத்தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே இன்று வெள்ளி விடியலில் வந்துவிட்டேன். இனிப்பார் உன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீ நன்றாக இருப்பாய். தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடக்கூடாது என் பிள்ளை. தேடி வரும் அறிவுரையையும் கேட்டுவிட்டு அதன்படி நடந்து கொள் தங்கமே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.